பிரியாணி பிடிக்காதவங்க யாருமே இருக்க முடியாதுங்க. இந்த பிரியாணி ஈஸியான மெத்தடில் கடாயில் எப்படி செய்கிறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். பாசுமதி ரைஸை வச்சு பசவு பிரியாணி தான் ரெடி பண்ணியிருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு நிறைய வரும். இரும்பு கடாய் தான் எடுத்திருக்கிறோம். நூறு எம்எல் நெய், ஐம்பது எம்எல் ஆயில் சேர்த்துருக்கிறேன். மொத்தம் நூற்றி ஐம்பது எம்எல் எடுத்துருக்கிறோம். நூறு எம்எல் நெய்யில் ஒரு ரெண்டு ஸ்பூன் தனியாக எடுத்து வச்சுருங்க. நம்ம பிரியாணி கடைசியாக செஞ்சதுக்கப்புறம் வாசனைக்காக கடைசியாக நம்ம ஊற்றணும். இதில் பட்டை, ஏலக்காய், கிராம்பு ரெண்டு ரெண்டு சேர்த்துருக்கிறேன். அதுவும் நல்லா பொரிஞ்சு வரட்டும். காஞ்ச திராட்சை ஒரு எட்டு திராட்சை சேர்த்துருக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லை ஸ்கிப் பண்ணிடுங்க. வெங்காயம் நாலு வெங்காயம் நல்லா நைஸாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெங்காயத்தை நல்லா பொன்னிறமாக வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்கி வரட்டும். அதுக்குள்ளே நம்ம மசாலா ரெடி பண்ணிடலாம். அரிசி அரை கிலோ எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு அரை கிலோ அரிசிக்கு தகுந்த அளவு மசாலா எல்லாமே இதில் நான் சொல்லியிருக்கிறேன். பாஸ்மதி ரைஸை இதை ஒரு அலசு மட்டும் அலசுனா போதும். தண்ணி சேர்த்து நல்லா அலசி எடுத்துக்கோங்க. இது தனியாக இருக்கட்டும். இப்போ நம்ம இஞ்சி பூண்டு ரெடி பண்ணிடலாம். இஞ்சி ஐம்பது கிராம் எடுத்துருக்கிறேன். பூண்டு ஐம்பது கிராம் எடுத்துருக்கிறேன். இஞ்சியையும் பூண்டையும் நான் இன்றைக்கி அம்மியில் தான் அரைச்சி ரெடி பண்ண போகிறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் அம்மியில் அரைச்சிக்கலாம், இல்லை நீங்கள் சின்ன ஜாரில் அரைச்சி எடுத்துக்கோங்க. இதே மாதிரி தான் ஒரு கிலோ அரிசி நீங்கள் எடுத்தீங்கன்னா இஞ்சி நூறு கிராம், பூண்டு நூறு கிராம் சேர்த்துக்கோங்க. நெய்யோட அளவையும் ஆயிலோட அளவையும் அதிகப்படுத்திக்கங்க. ஆயில் நெய்யெல்லாம் ஆயில் நூறு எம்எல் சேர்த்திங்கன்னா நெய் ஒரு நூற்றி ஐம்பது எம்எல் சேருங்க. மொத்தம் கால் லிட்ரு வந்துடும். ஒரு கிலோ அரிசிக்கு அதுதான் அளவு. இஞ்சியை அரைச்சாச்சு. பூண்டையும் இதே அம்மியில் தட்டி எடுத்துக்கலாம். தக்காளி இரநூறு கிராம் எடுத்துக்கோங்க. ஒரு கிலோ அரிசிக்கு நானூறு கிராம் தக்காளி போதும். பூண்டு தட்டையில் ரொம்ப கஷ்டமாயிருச்சுங்க. தவி தவி பூண்டு ஓடுது. ஓடுற பூண்டை பிடிச்சி போட்டு நல்லா ரெண்டையும் தட்டு தட்டுன்னு தட்டி எடுத்து எடுத்து வச்சாச்சுங்க. இப்போ அடுத்தது நம்ம அரிசியை பாயில் பண்ண போகிறோம். வாங்க அரிசியை பாயில் பண்ணிடலாம். அரிசியை ஆஃப் பாயில் வெந்தால் போதுங்க. அதுக்கப்புறமா நம்ம மசாலாவில் வேக வச்சிடலாம். இப்படி நம்ம செஞ்சு போடையில் அரிசி உடையாமல் நல்லாயிருக்கும். அதுக்காக தான் நம்ம இதை ஆஃப் பாயில் பண்ணுறது. இல்லை டைரெக்டாக நாங்கள் சேர்க்குறோன்னு விருப்பப்படுறவங்க நீங்கள் அதுலேயே நம்ம டைரெக்டாக தண்ணியோட அளவை வச்சு சேர்த்துக்கலாம். எப்போதுமே நீங்கள் பாசுமதி ரைஸ் வைக்கையில் ஒரு அரை கப் தண்ணி கம்மியாகவே வைங்க, சீக்கிரம் வெந்துடும். இந்த அரிசியில் உப்பு பிடிக்கிறதுக்காக கொஞ்சமாக நான் உப்பு சேர்த்துருக்கேன், ஆயிலும் சேர்த்துருக்கேன். கட் பண்ண இரநூறு கிராம் தக்காளியை இதிலே சேர்த்தாச்சு. வெங்காயம் நல்லா முருகி இருக்குது பாருங்கள். இது மாதிரி தான் நம்ம சேர்க்கணும். நல்ல ஒரு பெரிய ஸ்பூனில் மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். நம்ம அரைச்சி எடுத்த இஞ்சி பூண்டையும் இதோட சேர்த்துடலாம். இஞ்சி பூண்டு ரெண்டையும் இந்த தக்காளியோட சேர்த்துடணும். இனி எல்லா மசாலாவையும் இதோட சேர்த்துற வேண்டியதுதான். நீங்கள் மசாலா மட்டும் ரெடி பண்ணிட்டீங்கன்னா ஈஸியான மெத்தடில் பிரியாணி செஞ்சிடலாங்க. அவ்வளோதாங்க. இஞ்சி பூண்டுக்கு அப்புறம் பச்சை மிளகாய் சேர்த்துருக்குறோம். உப்பு சேர்த்துக்கோங்க.
அப்போ தான் சீக்கிரம் வதங்கும் எல்லாம். இதோட நம்ம கறியும் சேர்க்கணும். உப்பு சேர்த்தோன்னா சீக்கிரமாக வதங்கிரும். அதுக்காக தான் உப்பு இதிலே சேர்த்துறோம். கொத்தமல்லி புதினா கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. தயிர் ஒரு நூறு எம்எல் சேர்த்துருக்கேங்க. நீங்கள் ஒரு கிலோ அரிசி போட்டிங்கன்னா கால் லிட்ரு தயிர் சேருங்க. தயிரையும் சேர்த்து நல்லா எல்லா மசாலாவையும் கிளறி கொடுத்துக்கங்க. பட்டை ஏலக்காய் ஸ்பைசஸ் தூளுங்க. இது இது ஒரு ஸ்பூன், நல்லா பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்குறேன். இது நம்ம மாம்ஸுங்கிற ஹோம்மேட் ப்ராடக்ட்டு தாங்க. இது நாங்களே ரெடி பண்ணி சேல் பண்ணுறோம். உங்களுக்கு வேணுங்கிறவங்க ஆர்டர் கொடுத்தீங்கன்னா கொரியரும் போட்டு விடுவோங்க. நிறைய இது நம்ம கடையிலே சேல் ஆகிக்கிட்டும் இருக்குது. கறி நான் அரை கிலோ எடுத்துருக்கிறேன். அரை கிலோ அரிசிக்கு அரை கிலோ கறி தாங்க சேர்த்துருக்கிறேன். கறி சேர்த்ததுக்கப்புறமா மசாலாவில் நல்லா கறி வேகட்டுங்க. கொஞ்ச நேரம் நல்லா வெந்ததுக்கப்புறம் தான் நம்ம அரிசி சேர்க்கணும். கறி வெந்துக்கிட்டு இருக்கட்டும். அரிசியை நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். நம்ம தண்ணியில் வேக வச்சு வச்சோம்ல, அதை வந்து வடித்து எடுத்து வச்சுக்கணுங்க அரிசியை. அது அரை பாயிலில் இருக்குது அரிசி. இப்போ இதுக்கு நம்ம ஒரு லெமன் தான் சேர்க்க போகிறோம். சீட்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு லெமனை புழிஞ்சு நம்ம இதில் சேர்த்துடலாம். புளிப்பு கம்மியாக வேணுங்கிறவங்க ஆஃப் லெமன் கூட சேர்த்துக்கோங்க. ஒரு லெமன் சேர்த்தோன்னா புளிப்பு கரெக்டாக இருக்கும். பாயில் பண்ண தண்ணியை இதோட நம்ம சேர்த்துடணும். இந்த தண்ணி நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா அரிசியை இதில் நம்ம சேர்த்துடலாம். அரிசி ஏற்கனவே பாதி அளவு வெந்துருச்சு. இப்போ இந்த தண்ணி போதும் நமக்கு சாதம் வேகிறதுக்கு. இந்த பிரியாணிக்கு தால்ச்சா ஏற்கனவே நம்ம வீடியோ போட்டிருக்கிறோம். நம்ம வீடியோவில் போய் அந்த தால்ச்சா பாருங்கள். அதில் நம்ம எலும்பு கறி போடாமல் தான் தால்ச்சா வச்சுருக்குறோம். நிறைய பேர் கமெண்ட்ஸில் கேட்டிருக்கீங்க எலும்பு கறி போடாமல் தால்ச்சா வைக்கலாமான்னு. சைவம் சாப்பிட்றவங்களுக்கு எலும்பு கறி போடாமல் தால்ச்சாவும் வைக்கலாங்க. கீ ரைஸ்லாம் செஞ்சிங்கன்னா அந்த மாதிரி தால்ச்சா வச்சு சாப்பிட்டிங்கன்னா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அரிசியை போட்டு நல்லா தண்ணியோடு கலந்து விட்டுட்டோம். இப்போ அந்த ரெண்டு ஸ்பூன் எடுத்து வச்ச நெய்யை இதோட நம்ம சேர்த்துடலாம். ஸ்டவ்வை கொஞ்சமாக லோ ஃப்ளேமில் வச்சு இப்போ நம்ம தம் போட்டுறணுங்க. எப்போதுமே பானையில் தான் நம்ம பிரியாணி செய்வோம். இன்றைக்கி வித்தியாசமாக கடாயில் செய்யலான்ட்டு தான் உங்களுக்காக கடாய் பிரியாணி போட்டிருக்கோங்க. இதே மாதிரி அளவுகளோட நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸில் போடுங்க. வாசனைக்காக கடைசியாக நான் ரம்ப இலை ரெண்டு போட்டிருக்கேன். எங்கள் செடியிலேயே இருந்ததை பறித்து போட்டிருக்கேன். உங்களுக்கு இந்த ரம்ப இலையும் வேணும்னா ஆர்டர் கொடுங்க, கொரியர் போட்டு விடுவோம். இந்த இலை நீங்கள் பிரியாணி கறி குழம்புக்கு போட்டிங்கன்னா நல்ல வாசனையோடு இருக்கும். நல்ல ஒரு அரோமா வேணும்னா இந்த ரம்ப இலை நீங்கள் ஆட் பண்ணி பாருங்கள்.
அவ்வளோதாங்க, பிரியாணி ரெடி ஆயிருச்சு. தம்மில் போட்டுடலாம். ஒரு கால் மணி நேரம் தம்மில் இருக்கட்டும். இருந்ததுக்கப்புறம் நம்ம பிரித்து பார்க்கலாம். வெயிட்டுக்காக நான் அம்மிக்கல் எடுத்து வச்சுருக்கிறேன். கால் மணி நேரம் ஆயிருச்சு. இப்போ நம்ம பிரியாணியை ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. கம கமன்னு நல்ல வாசனையோட பிரியாணி ரெடி ஆயிருச்சுங்க. அது இந்த ரம்பையெல்லாம் நம்ம போட்டோன்னா அவ்வளோ ஒரு வாசமாக இருக்குங்க. அவ்வளோதான், பிரியாணி ரெடி ஆயிருச்சு. இனிமேல் நம்ம சாப்பிட வேண்டியதான். இது நீங்கள் நாலு பேர் சாப்பிடலாம். அரை கிலோ அரிசிக்கு நாலு பேர் சாப்பிடலாங்க. ஒரு கிலோ போட்டிங்கன்னா எட்டு பேர் சாப்பிடலாம். இதுதான் நம்ம பிரியாணியோடைய அளவு. இதே மாதிரி அளவுகளோட நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸில் போடுங்க. ஈஸியாக கடாயிலே இந்த பிரியாணி நம்ம செஞ்சிடலாம். வாங்க சர்வ் பண்ணலாம். கறியெல்லாம் நல்லா வெந்து வந்திருக்குதுங்க. இதுக்கு நான் சைடிஷாக தால்ச்சா வைக்கலை. தயிர் சட்னியும் கோலா உருண்டையும் மட்டும்தான் ரெடி பண்ணேன். நம்ம சேனலில் கோலா உருண்டையும் வீடியோ போட்டிருக்கிறேன். நீங்கள் சேனலில் போய் பாருங்கள். இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Okay, thank you.